Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது பெண்களுக்கான பதிவு. இது எல்லாருக்குமே பொருந்தும்னாலும் இதை நான் சொல்ல விரும்புறது வந்து பெண்களுக்காக தான். பெண்கள் அப்படின்னாவே பாத்தீங்கன்னா ஒரு அன்போட தாய்மை உணர்வு, அன்பு எல்லாமே கலந்தவங்க, உணர்வு பூர்வமானவங்க. பெண்கள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா உணர்வு பூர்வமா முடிவெடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இது இயற்கையும் அப்படிதான் வந்து படைக்கப்பட்டிருக்கு. சரி, இப்ப உணர்வு பூர்வமா இருக்கும்போது நம்ம வந்து நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அதுலயும் வந்து சில விஷயங்கள் பிரச்சனையா ஆகுது. குறிப்பா உறவுகள் கிட்ட, நீங்க வேலை செய்யற இடத்துக்கிட்ட, நண்பர்கள் கிட்ட நீங்க பழகும் போது உங்களோட அந்த உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்தி, அதாவது எங்கேயுமே நீங்க அன்பு காட்டும் போது அது வந்து சரியானதா, அது தேவையானதா அப்படிங்கறத ஒரு நிமிஷம் சிந்திச்சுட்டு நீங்க செயல்பட்டா நல்லது. ஏன் அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரி உணர்வு பூர்வமானவர்கள் பெண்கள். அவங்களோட மனம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே உணர்வு பூர்வமா இருக்கும். அன்பு காட்டுதலையும் சரி, அக்கறை காட்டுதலையும் சரி. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஜோதிடத்துல நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய பெண் வாடிக்கையாளர்கள் இப்ப என்கிட்ட பேசும்போது, கஸ்டமர்ஸ் பேசும்போது அவங்களோட பாதிப்புகள் அப்படிங்கிறது என்னால உணர முடியுது. ஸோ ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, முதல்ல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது மனசு உடைஞ்சு போக வேண்டாம். இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. அது வந்து ஆன்மீக தீர்வா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு குடும்பம், நண்பர்கள் கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு சொல்யூஷனா இருந்தாலும் சரி, மன ரீதியா சொல்யூஷனா இருந்தாலும் சரி, ஒரு தீர்வு உண்டு. பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. நம்ம கலங்குறதோ இல்ல தவறான முடிவெடுக்கிறதோ கண்டிப்பா இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஆன்மீக ரீதியா ஒரு துணை தேவைப்படும் போது முதல்ல நீங்க இறைவனை சரணடையணும். கண்டிப்பா வந்து கடவுள் வந்து எல்லாரையுமே காக்கக்கூடிய கருணை மிகுந்தவர், யாரையும் கைவிட்ட மாட்டாரு. படைத்த ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அவரே பொறுப்பாவார். ஆண்கள், பெண்கள், இல்ல ஆடு மாடு விலங்குகள், புழு பூச்சிகள், இந்த மாதிரி பேதமே கிடையாது இறைவனை பொறுத்த வரைக்கும். எல்லாருக்குமே அவர் நன்மை செய்யக்கூடியவர் மட்டும்தான், கருணை மிகுந்தவர், அன்பானவர். முதல்ல இறைவன் கிட்ட நீங்க சரணடைங்க. எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை, முடிவெடுக்க முடியலையா, மனம் தடுமாறுதா, கலங்கி நிக்கிறீங்களா, துரோகத்தால நீங்க வந்து பாதிக்கப்படுறீங்களா, முதல்ல நீங்க உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் சரணடைங்க. குலதெய்வத்தை சரணடைங்க, இஷ்ட தெய்வத்தை சரணடைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மீண்டும் ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் தேவைப்படும் போது ஒரு நல்ல ஜோதிடரை நீங்க பாருங்க. நீங்க ஜோதிடத்தை வந்து நீங்க நம்பி அதுல வந்து சரியான ஒரு வழிகாட்டுதலோட நீங்க செயல்படும் போது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். தீராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இந்த நல்ல கர்மங்கள் அப்படிங்கறத நம்ம செய்யும் போது நம்ம பாவங்கள் வந்து கண்டிப்பா தீரும். தீராது அப்படின்னு ஒண்ணும் கிடையாது.
சரியான வழிகாட்டுதல் இருக்கணும். கர்மங்கள் குறைய தர்மங்கள் செய்யணும். இதை எப்படி செய்யணும், நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத அப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் துணை இருக்கும் போது நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தவறான முடிவுகள் நீங்க எடுக்க வேண்டிய தேவையில்லை. உங்களோட மனமும் உடலும் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நீங்க உங்களையும் பாத்துக்க முடியும், உங்களை சார்ந்தவங்களையும் நீங்க நேசிக்கிறவங்களையும் பாத்துக்க முடியும். இனிமே வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இறைவனை வந்து அதிகமா நீங்க வந்து வழிபட ஆரம்பிக்கும் போது அவரை நம்பணும். வழிபடுறதுங்கிறது ஒரு பிசிக்கலா நம்ம செஞ்சா மட்டும் போதாது, மன ரீதியா நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கடவுள் நமக்கு இருக்காரு. நீங்க வேண்ட உங்களோட குலதெய்வமும் உங்க இஷ்ட தெய்வமும் உங்களை காக்க தயாராதான் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கு சரியான ஆலோசனை தேவைப்படும் போது சரியான ஜோதிடர்களை நீங்க அணுகி அவங்களோட வழிகாட்டுதலை நீங்க பின்பற்றுங்க. மனதை வந்து எப்பவுமே தளர விடாதீங்க, ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கோங்க. தியானம் அப்படிங்கிறத வந்து எப்பவுமே நமக்கு வந்து ரொம்ப மனசுக்கு தேவையான ஒன்று. அப்ப அந்த தியான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருக்கணும். தியானம், மூச்சு பயிற்சிங்கிறது எல்லாருக்குமே தேவையான ஒன்று. மனநிலை வந்து நமக்கு சரியா இருக்கணும்னா தியான பயிற்சி இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும். நன்றி, வணக்கம்.